ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்கள், சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, சங்கீதங்களின் புஸ்தகத்தில் 9வது அதிகாரத்தில் என் அன்பு தெய்வப்பிள்ளை 18வது வசனம், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதும் இல்லை. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை அந்த ஏழ்மையில, அந்த தவிப்பில, பிரச்சனையில யாருக்கு பிரச்சனை வரும்? எளிமையானவனுக்கும் சிறுமையானவனுக்கும். ஏன் பாஸ்டர் எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு? ஆனால் அவர்களுடைய பிரச்சனை எல்லாம் ஏதோ ஒரு காரியத்தில் இந்த பிரச்சனையை நம்ம தீர்த்திடலாம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை உள்ளவர்களாக அவர்கள் காணப்படுவார்கள். ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்கும், இதை வச்சு இதை பண்ணிக்கலாம் அதை பண்ணிக்கலான்ட்டு. ஆனால் எளிமையானவனுக்கும் சிறுமையானவனுக்கும் கர்த்தரை தவிர வேறு ஒருவரும் நம்பிக்கை உடைய அல்ல நம்பிக்கை வளர்க்கக்கூடிய நபராக தெய்வமாக ஒருவர் வர முடியாது. அதனால்தான் தாவீது அருமை சொல்ற, எளிமையானவன் சிறுமையானவனை நீ மறப்பதில்லை, அவனுடைய நம்பிக்கை ஒரு நாளும் கெட்டு போவதில்லை. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுகிறார்? ஏன்னா இந்த எளிமையானவனையும் சிறுமையானவனை பார்த்து தான் மனுஷர்கள் ஏறி மிதிக்க பார்ப்பார்கள், ஏறி மிதிக்க பார்ப்பார்கள். யாரெல்லாம் பார்த்துக்கலாம் விடு. ஹல்லேலூயா. தேவ சமூகத்துக்குள்ள என் அன்பு தெய்வ பிள்ளையே, சத்தியத்தை அறிந்தவர்கள் சத்தியத்திற்காக வாழ்கிறவர்களோடு கூட ஒருவனும் எதிர்த்து நிற்க முடியாது. காரணம், அவனுடைய நம்பிக்கை தேவாதி தேவன் ராஜாதி ராஜா இயேசு. அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? பராக்கிரமசாலியானவர். அவரோடு கூட எதிர்த்து நிற்க ஒருவனாலும் முடியாது. ஆகையால் தான் அடுத்த வசனத்திலே பார்க்கிறோம், மனுஷன் பலன் கொள்ளக்கூடாதபடிக்கு செய்யும். அவன் பலன் கொள்ளக்கூடாது, என் நம்பிக்கை வீண் போகக்கூடாது, அவன் என்னோடு கூட எதிர்த்து நிற்கக்கூடாது, அவன் பலன் கொள்ளக்கூடாது. யாரு? சத்துருக்கள். அடுத்த வசனத்திலே பார்க்கிறோம், எழுந்தருளும் கர்த்தாவே, மனுஷன் பலன் கொள்ளாதபடி செய்யும், ஜாதிகள் உம்முடைய சமூகத்தில் நியாயம் தீர்க்கப்பட கடவர்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு உன் எளிமையும் சிறுமையும் பார்த்து மனுஷன் ஆணவத்திலும் அகங்காரத்திலும் திமிரிலும் வருகிறான் என்று சொன்னால் அவனை கர்த்தர் நியாயம் தீர்ப்பார், நியாயம் தீர்ப்பார். இந்த 9வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளையே, துன்மார்க்கனோ மனுஷ பலன் கொண்டவனோ ஒருவனும் இந்த பூமியில இல்லை. அவன் காணவில்லை என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு தேவனுடைய வார்த்தை என் அன்பு தெய்வ பிள்ளை, சிறுமையும் எளிமையுமா இருக்கிற உன்னுடைய வாழ்க்கையில கூனி குன்றி போய் எழுந்திருக்க கூடாதபடிக்கு மனுஷர்களால் மிதிக்கப்பட்ட நிலைமையிலே, அவமதிக்கப்பட்ட நிலைமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உன் நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. என் அன்பு தெய்வ பிள்ளையே, மனுஷன் என்ன செய்வான்? மனுஷன் என்ன பண்ண முடியும்? அல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, மலையை பார்த்து நாய் குலைக்கிறது போல குலைச்சிட்டு தான் போக முடியும். ஆமாம், எத்தனை மிஷினரிமார்களுடைய வாழ்க்கையில எதிரே வந்து நின்று துப்பாக்கி எடுத்து, அல்லேலூயா, ரிவால்வர் எடுத்து கத்தி எடுத்து அவனால் கரமெல்லாம் குன்றி போக செய்தவர் உன் கதையை முடிக்க எம்மாத்திரம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, ஏன்னா நம்ம கூட இருக்கிற தெய்வம் பராக்கிரமசாலியானவர். அவரோடு கூட ஒருவனும் எதிர்த்து நிற்கக்கூடாது. என் அன்பு தெய்வ பிள்ளையே, உன் சிறுமையும் உன் எளிமையும் பார்த்து உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாத. உனக்குள்ளாக இருக்கிற ஒரு பெரியவர், உனக்குள்ளாக இருக்கிறவர் அவர் பெரியவர். ஐயோ, நான் இப்படி இருக்கிறேனே, நான் இப்படி தூசியா இருக்கிறேனே, குப்பையா இருக்கிறேனே, கூலமா இருக்கிறேனே, சேரா இருக்கிறேனே, குட்டையா இருக்கிறேனே, அழுக்கா இருக்கிறேனே, பயப்படவே பயப்படாதே. அப்படி இருந்தாலும் அழுக்கு வஸ்திரம் தரித்த யோசுவாவை கர்த்தர் பரிசுத்தப்படுத்தினார். இன்றைக்கு உன்னை பலனடைய செய்கிறார். எதுக்காக தெரியுமா? என் அன்பு தெய்வ பிள்ளையே, சத்ரு விழுவதை நீ நல்ல தைரியமா இருந்து பார்ப்பதற்கு, சத்ரு மடங்கடிக்கப்படுகிறதை நீ நல்ல பலனோடு கூட இருந்து பார்ப்பதற்கு உன்னை கர்த்தர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எல்லாம் மாயை. இப்போ மனுஷன் அதில் என்ன விசேஷமானவனா? உன் எதிராளி என்ன விசேஷமானவனா? உனக்கு விரோதமாக எழும்பி வருகிறவன், பலன் கொள்கிறவன் விசேஷமானவனா? ஒன்றும் கிடையாது. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, ஒரே ஒரு இரவிலே 1,85,000 பேரை என் அன்பு தேவ பிள்ளையே சங்கார தூதனை அனுப்பி சனகெரிபுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த அதே காரியத்தை இன்றைக்கு உனக்கு விரோதமாய் பலன் கொண்டிருக்கிறானே, திமிர்வாதமாய் இருக்கிறானே, அவனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்ய ஒரு தூதனை அனுப்புவார். அல்லேலூயா. பயப்படாதிருங்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். அவனுக்கு ஐயோ.
உன்னை பலன் கொள்ள கூடாதபடிக்கு உன்னை கூனி குறுகி வைக்கிற அந்த மனுஷனுடைய சதி நாச மோசங்கள் திட்டங்கள், அவன் பலன் கொண்டு ஆடுற ஆட்டங்கள், என் அன்பு தேவ பிள்ளையே, இதோட கர்த்தர் கதையை முடிப்பார். உன் வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதம் செய்வார். உன் சத்துருக்களுக்கு நேரிடுகிறதை உன் சொந்த கண்கள் காணும். பயப்படாதிருங்கள். செபிப்போமா? அவனுக்கு ஐயோ. எவனுக்கு? உனக்கு விரோதமாக எழும்பி வருகிறவனுக்கு ஐயோ. இயேசுவின் நாமத்தினாலே சொல்லுகிறேன் என் அன்பு தேவ பிள்ளையே, அவன் பலன் இனி எழும்புவது இல்லை. அவன் அற்று போனான், தேடியும் அவனை காணாதிருப்பாய். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எளிமையானவனை மறக்காதபடிக்கு, சிறுமையானவனுடைய ஆண்டவரே நம்பிக்கை கெட்டு போகாதபடிக்கு, மனுஷன் அவர்களை பலன் கொள்ளக்கூடாதபடிக்கு கர்த்தர் ஆண்டவரே எளிமையானவர்கள் சிறுமையானவர்களோடு கூட இருந்து கர்த்தர் பராக்கிரமசாலியாக இருந்து பலன் கொள்கிற யாவரையும் கர்த்தர் நியாயம் தீர்த்து கர்த்தர் சங்கரிப்பதற்காக நன்றி செலுத்தி செபிக்கிறேன். கர்த்தர் எங்கள் சொந்த கண்கள் காணட்டும். இந்த சிறுமையும் எளிமையுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவர் நீர் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், யுத்த வீரராய் ஆண்டவரே ஜெயம் கொள்கிறவராய் ஆண்டவரே எங்களுக்காக வழக்காடுகிறவராய் எங்கள் பட்சத்திலே கர்த்தர் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். பராக்கிரமசாலியே, யூதராஜ சிங்கமே, உங்க கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறேன். சத்துருக்கு நேரிடுவதை எங்கள் கண்கள் காண கர்த்தர் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். எங்கள் சிறுமையும் எளிமையும் கர்த்தர் மாற்றி எங்களை ஆசீர்வதித்து பெருக செய்வீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.